யாருக்கு வந்து மோட்டிவேஷன் வெளியிலேருந்து வேணும் அப்படின்னா, அவங்களா அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நம்ம மோட்டிவேஷனில் வந்து போய் வச்சுக்கணும். செல்ஃப் ரெஸ்பெக்டும் இருக்கணும், அதே சமயத்தில் மற்றவங்களோட ஃபீலிங்ஸ்க்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் இமோஷ்னல் இன்டெலிஜென்ஸோட ரெண்டு பில்லர்ஸை பார்த்தோம். அதாவது Self awareness, Self regulation. இதில் சில டாஸ்க்கை உங்களை வந்து செய்ய சொல்லியிருந்தேன், செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க அடுத்த மூணு பில்லர்ஸை பார்ப்போம். ரெடியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Self-motivation. ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு வந்து ஒரு நல்ல விதமாகவும் நடக்கலாம், தவறாகவும் நடக்கலாம். அதெல்லாம் பெருசாக வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து நம்ம பக்காவாக நமக்கு பர்ஃபெக்டாக நமக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கும்னு நம்பிட முடியாது. லைஃப் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தது தான். எப்படி வந்து ரோஜால முள் இருக்குது, நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தமிழர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ நெகட்டிவாக போகும்போது நம்ம எப்படி நம்மளை மோட்டிவேட் பண்ணிக்கிறோம், பாசிட்டிவாக இருக்கும்போது அந்த ஹேபிட்டை வந்து கல்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம எப்படி மோட்டிவேட் பண்ணிக்கிறோம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். என்னதான் இருந்தாலும் இப்போ திரி எரிஞ்சாலும் வெளியிலேருந்து யாராவது ஒருத்தர் தூண்டணும், அப்போ தான் அந்த திரி நல்லா எரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவு வெளியிலேருந்து வந்து தூண்டணும் அப்படின்றப்ப அது வந்து கம்மியாக எரிஞ்சிட்டு இருக்கும்போது தான் வெளியிலேருந்து தூண்டுதல் தேவை. நல்லா எரிஞ்சிட்டு இருக்க ஒரு மனசு நல்லா பிரைட்டாக இருக்குது, ஒரு கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ் நமக்குள்ளே இருக்குது அப்படின்னா அந்த மோட்டிவேஷன் நமக்குள்ளே இருந்து இருந்தாலே போதுமானது. யாருக்கு வந்து மோட்டிவேஷன் வெளியிலேருந்து வேணும் அப்படின்னா அவங்க ரொம்பவே டிசிஷன் எடுக்க முடியல, ஒரு சோர்ந்து போய் உட்காந்துருக்காங்க, அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பு மற்றவங்கள்ட்ட இருந்து வேணும். ஆனால் நம்மளே ஒரு பாசிட்டிவ் வைபாக இருந்து நம்மளே இந்த உலகம் ஃபுல்லாக லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ண முடியும் அப்படின்னா மோட்டிவேஷன் நமக்குள்ளே இருந்தாலே போதுமானது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம இருக்கணும். So you should be one above the crowd, you should not be one among the crowd. இந்த வார்த்தையை நீங்கள் திருப்பி திருப்பி உங்களுக்குள்ளே சொல்லிக்கோங்க. நான் வந்து மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பேன், ஒரு முன் உதாரணமாக இருப்பேன். எனக்கு மோட்டிவேஷன் எனக்குள்ளே இருந்து இருக்குது. அதுக்கு என்னோட செல்ஃப் அவேர்னஸும் செல்ஃப் ரெகுலேஷனும் ப்ராப்பராக இருந்தாலே போதுமானது. ஒரு விஷயத்தை நான் செய்கிறதுக்கு நான் என்னை எப்படி மோட்டிவேட் பண்ணுறேன், எப்படி பிளானிங் பண்ணிக்கிறேன் அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்றத நான் வந்து எனக்குள்ளேயே சொல்லிக்கணும். I will motivate myself. அந்த மாதிரி என்னோடய மோட்டிவேஷன் எல்லாம் எனக்குள்ளே இருக்குது, எவ்ரி திங் வித்தின் மீ அப்படின்ற ஒரு தாட் நமக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் நம்ம எந்த சுச்சுவேஷன்லையும் இதுதான் ஓகே, இது என்னால் இப்போ செய்ய முடிஞ்சது, இதுதான், நான் இதை மட்டும் செய்கிறேன், இதை நான் அடுத்து செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ப்ரியாரிட்டைஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ மோட்டிவேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்கல்ல, இப்போ நீட் எக்ஸாமாக இருக்கட்டும், எந்த எக்ஸாமாக இருந்தாலும் காலையிலேருந்து நான் இந்த விஷயத்த நான் செஞ்சு முடிச்சிட்டேன்னா என்னை வந்து நான் இந்த மாதிரி வந்து ஒரு டாஸ்க்கை வச்சுக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சில பேத்துக்கு காஃபி ரொம்ப பிடிக்கும். ஈவினிங்கில் ஒரு நாலு மணிக்கு ஒரு காஃபி எடுக்கிறேன் அப்படின்னா நான் இந்த டாஸ்க்கை வந்து செஞ்சு முடித்தாதான் அந்த காஃபி எடுக்கணும்னு நம்மளே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கணும்.
ஸோ அந்த காஃபியை வந்து நம்ம குடிக்கணும்னா இந்த டாஸ்க்கை செஞ்சுருக்கணும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ வந்து சில பேர்த்துக்கு வந்து அந்த உணவு மேலே ஒரு ஈடுபாடு ரொம்ப இருக்கும். சில பேருக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும். இப்போ சண்டே ஆனால் நான்வெஜ் சாப்பிடணும், பிரியாணி சாப்பிடணும் அப்படின்னு நினச்சி வச்சுருப்பீங்க. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட ஆக்ஷனோட லிங்க் பண்ணிக்கணும். ஸோ இந்த டாஸ்க்கை நான் முடித்தாதான் எனக்கு இந்த ஃபுட்டு அப்படின்ற மாதிரி கொண்டு போகலாம். இது வந்து ஃபுட்டை வச்சு நம்ம மோட்டிவேட் பண்ணிக்கிறது. சில பேர் என்னென்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு த்ரீ டேஸ் இந்த ஒர்க்கை பண்ணதுக்கப்புறம் இந்த பிளேஸ்க்கு நம்ம போகலாம், ஸோ அதுக்காக நம்ம இவ்வளோ மணி ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மோட்டிவேட் பண்ணிக்கலாம். ஏன்னா மோட்டிவேஷன் வந்து it depends on the individual. அவங்களா அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நம்ம மோட்டிவேஷனில் வந்து போய் வச்சுக்கணும். ஸோ இது வந்து Self-motivation. அடுத்தது Social skill. Social skill அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்கில் வந்து நமக்குள்ளே டெவலப் பண்ணிக்கிறது வேறு. Social skill இப்போ மற்றவங்களுக்கு எப்படி கம்யூனிகேட் பண்ணுறோம், ஒரு விஷயத்த புரிகிற மாதிரி நம்ம அவங்களுக்கு எப்படி சொல்கிறோம், ஒருத்தங்க கிட்ட ரேப்போ எப்படி க்ரியேட் பண்ணுறோம். இப்போ நம்ம ஒரு ட்ரெயினில் போகிறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து தனியாக தான் போகிறோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட நம்ம எந்த அளவுக்கு பேசுகிறோம், அவங்கள எப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறோம், இது எல்லாமே Social skill. Emotional intelligence நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த சோஷியல் ஸ்கில்லை நம்ம டெவலப் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்கணும். You have to respect others also. So self ரெஸ்பெக்டும் இருக்கணும், அதே சமயத்தில் மற்றவங்களோட ஃபீலிங்ஸ்க்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். It's a kind of empathy. So social ஸ்கில்லையும் எம்பத்தியும் நம்ம ஒன்றாவே பார்க்கலாம். Empathy வந்து இப்போ ஒருத்தங்களோட ஒரு விஷயம் நமக்கு செய்கிறாங்க, ஒரு விஷயம் நம்மக்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க இடத்துல இருந்து அதை பார்க்குறது. ஓகே, இதனால தான் அவங்க இப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்றத நம்ம ஒரு சக மனிதரை எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்றது வந்து Empathy. ஸோ இந்த சோஷியல் ஸ்கில்லும் எம்பத்தியும் நம்ம ஒரே பில்லராக கூட பார்க்கலாம். ஏன்னா இந்த Emotional Intelligence நல்லா இருக்கிறது அப்படின்றது நம்மளோட சக்ஸஸ்ஃபுல் லைஃப்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட தேவையில்லாமல் எதையாவது ஒன்று சொல்லிடுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சதா ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இல்லாமல் ஓகே அவங்களோட சுச்சுவேஷனுக்கு அந்த விஷயத்தை அப்படி பார்த்துருக்காங்க, நான் அப்படி பார்க்கல அப்படின்னு புரிஞ்சுட்டு ஓகே நீ அப்படி புரிஞ்சுக்கிட்டியா விடு, நான் இப்படி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபினிஷ் பண்ணிடணும். அதை அதை விட்டுட்டு நான் சொன்னதை நீ புரிஞ்சு எனக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அப்படின்றது Emotional Intelligence வந்து கம்மியாக இருக்கிறவங்க தான் அப்படின்னு நினைப்பாங்க. ஹையாக இருக்கிறவங்க நான் ஏன் ஹையாக இருக்கணும்னு நம்ம ஃபஸ்ட்டு நினைக்கணும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஏன் ஹையாக இருக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.